Protein rich rajma curry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஓவர் நைட் ராஜ்மாவை நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ராஜ்மாவை சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. குக்கரை மூடி நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தனியாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்தோடனையும் ஒரு டேபிள் ஸ்பூன் காரப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கறி மசால் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நான் கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கோங்க. அதுலேயே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனையும் வேக வச்சு வச்சுருக்க பயிரை இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா ஒரு கொதி வந்தோடனையும் உப்பு லைட்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொதிச்சு நல்லா அது கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் அதை லைட்டாக அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கொதிச்சு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவி இறக்குனா அவ்வளோதான், நம்மளோட ராஜ்மா கறி ரெடி. இதை சப்பாத்தி கூடவும் சேர்த்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு தேங்காய் சாதம், நெய் சாதத்து கூட பேர் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறையா ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.